என்ன சாய், ஒழுங்கா கதையை படிச்சியா இல்லையா?
அவன் படிக்கவே இல்லை மிஸ், நான் சொல்லட்டுமா கதை?
நாளைக்கு ப்ரேயர்ல உன்னை தானே கதை சொல்ல சொன்னேன். உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை சாய்.
மேகம் கருக்குது, மழை வர மாதிரி இருக்குது.
நான் சாயை சாத்துறது இருக்கட்டும், நீ முதல்ல ட்ரீஸ் போயம் சொல்ற வழியை பாரு.
ஓடி வாங்க ஓடி வாங்க, மழை வர மாதிரி இருக்கு. அம்மா எறும்பு இப்படி சொல்லுச்சு.
ஓ, கதை தான் சொல்றியா? Very good very good, super. Continue பண்ணு பார்ப்போம்.
எறும்பு போகுது, வரிசையா போகுது, வளைஞ்சு போகுது, ரயில் மாதிரி போகுது, அடுப்படிக்கு போகுது. ஜானு அடுப்படிக்கு போனா வெளியே எட்டி பார்த்தா யாருமே இல்லையே. ஐ ஜாலி ஜாலி ஜாலி. ஜீனி டப்பாவை திறந்தாளா உடனே வாசனை பிடிச்சிக்கிச்சு. எறும்பெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தது. சக்கரை எங்கடா இருக்கு, இந்த வாசனை எங்கிருந்து வருதுன்னு தேடிக்கிட்டே இருந்தது. ஜானு ஒரு கரண்டி எடுத்து டபக்குன்னு வாயில போட்டுக்கிட்டா. ஐயோ சக்கரை பேரரசி.
ம் சரி.
பேரரசி, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டே இருக்க மாட்டியா? கிளாஸ்ல எப்ப பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இரு.
மறுபடியும் ஜானு எட்டி பார்த்தா இன்னொரு கரண்டி வாயில போட்டுக்கிட்டா. கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு பேரரசி, ஃப்ளோ போகுதுல. வேகமா வாங்க, மழை வர போகுதுன்னு அம்மா எறும்பு கத்திக்கிட்டுச்சு. வேகமா வாங்க, மழை வர போகுது. ஜானு டப்பாவை மூடிட்டா, ஆனா கரண்டி வைக்க மறந்துட்டா. மூணு ஜீனி கட்டி கரண்டில ஒட்டிட்டு இருந்தது. ஐயா, எறும்பு எல்லாம் டான்ஸ் ஆடிச்சு.
பேரரசி, கீப் குவைட்.
ஒரு ஜீனி மூன்று எறு மூன்று எறும்பு உருட்டுச்சு. ஒரு ஜீனி மூணு எறும்ப உருட்டுச்சு.
ம்
டக் டக் டக்.
ம் ரெண்டு அடுத்து
இரண்டு ரெண்டு எறும்பு அடுத்த ஜீனிய உருட்டுச்சு. டக் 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 டடடக்.
டக் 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 டக். ம் ஒரு குட்டி எறும்பு ஜீனியை பார்த்தது.
ஒரு குட்டி எறும்பு ஜீனிய பார்த்தது.
ம் அப்படி சொல்லு. ஆ, நாக்குல எச்சி ஊறிச்சு.
நாக்குல எச்சி ஊறிச்சு.
ஜீனியை நல்லா உருட்டி
ஜீனிய நல்லா உருட்டுச்சு.
டட்டக் டட்டடக் டட்டடக்.
ம் செவுரோரமா சீனியெல்லாம் அடுக்கி.
செவுரு ஓரமா ஜீனி எல்லாம் அடுக்கிடுச்சு. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு எல்லா எறும்பும் சாப்பிட்டுச்சு. ஒரு குட்டி ஜீனி மட்டும் இருந்தது. அது குட்டி எறும்பு பார்த்துச்சு. அந்த ஜீனியை உருட்டுச்சு. எப்படி உருட்டி இருக்கும்? ஆ, கரெக்ட். எறும்பெல்லாம் வீட்டுக்கு வந்துச்சு. டொர்ர். ஒரு சின்ன எறும்பு சின்ன ஜீனி கட்டிய கடிச்சுது. ஆஹா, என்ன டேஸ்ட்! அம்மா எறும்பு கூப்பிட்டுட்டே இருந்தது. டுர்ருன்னு குட்டி எறும்பு ஓடிச்சு. உங்களுக்கும் ஜீனி பிடிக்கும் தானே?
ஓகே சாய், சூப்பராக சொல்லிட்டேன். இதே மாதிரியே கலை திருவிழாலையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், சரியா? Good boy, keep it up.